இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர்.
ஹலோ வீவர்ஸ், தல Dhoni வழியை பின்பற்றப் போகிறதாக கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி அவர்கள் சொல்கிறார். உலகின் தலைசிறந்த கால்பந்தாட்ட வீரரான லியோ மெஸ்ஸி கேப்டன்ஷிப்பில் தோனியின் பாணியை கடைபிடிக்கப் போவதாக கூறியுள்ளார். Ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக மூன்றாவது முறையாக Dhoni கோப்பையை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த தொடரில் Dhoni தனது அதிரடியான ஆட்டங்கள் மூலம் ரசிகர்களுக்கு விருந்தும் அளித்துள்ளார். ஒவ்வொரு போட்டியிலும் தோனியின் சிக்ஸரை பார்க்க ரசிகர்கள் அவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள். வின்டேஜ் தோனியை பார்க்க முடிந்தது என்றும் பலரும் கூறியிருந்தார்கள். கேப்டன் கூல் என்று வர்ணிக்கப்படும் Dhoni இந்த தொடர் முழுவதும் தனது பேட்டிங்கில் ஆதிக்கம் செலுத்தினார் என்றே கூறலாம். செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் வரும் ஜூன் 17ஆம் தேதி முதல் கால்பந்து உலகக்கோப்பை போட்டிகள் தொடங்குகின்றன. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மெஸ்ஸி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது கேப்டன்ஷிப்பில் தோனியின் அணுகுமுறையை பின்பற்றப் போவதாகவும் அதனால் நிச்சயம் மாற்றங்கள் நடைபெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். லியோனல் ஆண்ட்ரோ மெஸ்ஸி லா லிகா அணி, பார்சிலோனா மற்றும் அர்ஜென்டினா தேசிய அணி ஆகியவற்றுக்காக விளையாடி வருகிறார். இந்த தலைமுறையின் மிக சிறந்த கால்பந்தாட்ட வீரர்களில் ஒருவராக மெஸ்ஸி கருதப்படுகிறார். 21 வயதிற்குள்ளாகவே பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்துள்ளார். இவருடைய ஆட்டமுறை மற்றும் திறமையின் காரணமாக இவரை கால்பந்தாட்ட சாதனையாளரான டீகோ மாரடோனாவுடன் ஒப்பிடப்படுகிறார். மாரடோனாவும் இவரை தன்னுடைய வாரிசு என்றே அறிவித்துள்ளார். அந்த அளவிற்கு உலக அளவில் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட மிகவும் பிரபலமான மெஸ்ஸி தோனியை பின்பற்றுவேன் என்று கூறியுள்ளார். இந்த தகவலை தெரிந்தவுடன் தல Dhoni ரசிகர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் உள்ளார்கள் என்றே கூறலாம். மேலும் Dhoni குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மெஸ்ஸி உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.